ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு பார்க்குறீங்க. எனக்கே ரொம்பவே ஆச்சரியமா இருக்குங்க. ஏன்னா விஜய் இப்படி மாறிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா திடீர்னு மல்லி மேலே பாசம் பொங்கிருச்சுங்க. அது என்னவோ தெரியலங்க, ஆடி காத்து அமாவாசை காத்துன்றாங்களா அந்த மாதிரி ஏதோ ஒரு இது மாதிரி நம்ம விஜய்க்கு எப்பயோ ஒரு வாட்டி பாசம் வருது, எப்பயோ ஒரு டைம் வெறுத்துறாரு. வெறுத்துட்டா அப்படி உலகமே அழிஞ்சிற மாதிரி வெறுத்துறாரு. ஆனா அவருக்கு மட்டும் பாசம் வந்துச்சுன்னா யாரும் சொல்ல முடியாத அளவுக்கு பாசம் வந்துடுது. இப்போ என்ன நடக்குதுன்னா வீட்டில் இருக்கிற எல்லா அநியாயத்தையும் கண்டுபிடிச்சிடறாரு. அது எப்படின்னா சிசிடிவி கேமரா மூலியமா. அது மாதிரிதான் கண்டுபிடிக்கிறாரு. எப்படின்னா அவங்க வீட்டுல வந்து அடிக்கடி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமரா வீட்டை சுத்தி மாட்டி வைக்கிறாரு. அதில் தான் எல்லா உண்மையும் தெரிய வருது. இந்த ரஞ்சிதாவும் ராஜிமாவும் சேர்ந்துக்கிட்டு என்னென்ன அநியாயம் என்னென்ன பித்தலாட்டெல்லாம் பண்றாங்க அப்படின்ற எல்லாத்தையும் சிசிடிவி கேமரால பார்த்துட்டு அது மூலியமா ஒரு முடிவுக்கு வராரு. அநியாயமா நம்ம வந்து மல்லி மேல தப்பு தப்பான அபிப்பிராயத்தை வச்சுக்கிட்டு அவளை வந்து சந்தேகப்பட்டுட்டோம். பாவம் அவ என்ன பண்ணுவா சொல்லுங்க. என்னதான் இருந்தாலும் மல்லி ஒரு பொண்ணு தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நாணம் பகிர்ப்பு எல்லாம் இருக்கத்தானே செய்யும். எவ்வளவு நாளைக்கு தான் அவளை மட்டும் நம்ம அசிங்கப்படுத்திட்டு திட்டிக்கிட்டே இருக்கிறது. அவ நல்ல மனசுக்கு அவ எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறா. ஆனா நம்ம தான் அவளை புரிஞ்சிக்காம எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மனசாட்சியே உறுத்துதான். அதனால இப்ப இருந்துகிட்டு இனிமேலாச்சும் இவளை வந்து சந்தோஷமா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. எத்தனை நாளைக்கு இவளை தப்பாவே நினைச்சிட்டு இருக்காரு. அவளோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டு என்னையும் என் பொண்ணையும் பாத்துக்கிறதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. அவளை நம்ம அசிங்கப்படுத்தக்கூடாது. அவளை அசிங்கப்படுத்தினாலும் பரவாயில்ல, மனசு கஷ்டப்படுற மாதிரியாச்சும் நடந்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்பவே வேதனைப்படுறாரு. அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா மல்லி இருந்துகிட்டு, நீங்களே என்னை வந்து தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்க, நீங்களே இந்த சிசிடிவி கேமராவை பாருங்க, இந்த வீட்டுல நடக்கிற எல்லா அநியாயத்தையும் நீங்களே பாருங்க, வெண்பா குட்டி எவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்க, என்ன எவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்க நீங்களே பாருங்க, என்னதான் இருந்தாலும் உங்க அக்கான்றதுனால தான் நான் அமைதியா இருக்கேன். ஆனா அவங்க அதெல்லாம் நினைச்சே பக்கத்துல எப்ப பார்த்தாலும் என்ன அசிங்கப்படுத்தணும், இந்த வீட்டை விட்டு தோத்தணும், இதுவே தான் நினைச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு நான் என்னதான் பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. நீங்களாச்சும் எனக்கு ஆறுதலா இருப்பீங்கன்னு பார்த்தா நீங்களும் இல்லை. நான் யாருக்காக இந்த வீட்டுல இருக்க சொல்லுங்க, உங்களுக்காக தானே. ஆனா நீங்களே அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. நான் என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எதுக்கும் கவலைப்படாத மல்லி, நான் இருக்கேன், உனக்காக நான் இருக்கேன், நீ எதுக்கும் கவலையப்படாத. இந்த வீட்டுல நடக்கிற எல்லா அநியாயமும் எனக்கு தெரிஞ்சிச்சு, இனிமே நீ எதுக்கும் கவலைப்படாத. இனிமே இந்த வீட்டோட சாவி கொத்து உன் கையில தான், நீ தான் இந்த வீட்டை பொங்கலும் வைக்க போற, இந்த வீட்டையும் நீ தான் பாத்துக்க போற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. எல்லாருக்கும் ஒரே ஷாக் ஆயிருது. ஐயோ என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்படி எல்லாம் பேசுவாருன்னு விஜய் நினைச்சு கூட பார்க்கலாம். அந்த ராஜிமா ராஜிமா அதை பார்த்ததுமே ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஐயோ இவ்வளவு நாளா என் பேச்சு கேட்டிருந்த என் தம்பி இப்ப இப்படி மாறிட்டானே கடவுளே, ஏன் தான் இப்படி எல்லாம் என்ன சோதிக்கிறியோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் விஜய் கிட்ட பேசலான்னு போய் பாக்குறாங்க. எந்த முகத்தை வச்சுட்டு இப்ப என்கிட்ட பேச வந்தாக்கா, நான் வந்து உனக்கு எவ்வளவு மலை போல நம்பியிருந்தேன் தெரியுமா, ஆனா நீ இப்படி எல்லாம் பண்ணுன்னு நினைச்சு கூட பாக்கல, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி வச்ச மாதிரி நாலு கேள்வி நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கேட்க மூஞ்சி எங்க தூக்கின்னு போய் வச்சுக்கிறது தெரியாம அமைதியா நின்றுட்டு இருக்காங்க இந்த ராஜிமா. பரவாயில்லையே விஜய், உங்களுக்கு இவ்வளோ அறிவா, நீங்க போய் இப்படியெல்லாம் யோசிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அவங்களுக்கு பாராட்டணும்னு தான் தோணுது. ஆனா என்ன பண்றது, பாராட்டுற இடத்துல நம்மளும் இல்லை, பாராட்டு வாங்க வேண்டிய இடத்துல அவரும் இல்லை. ஏன்னா ரொம்பவே கஷ்டப்படுத்திருக்காரு மல்லி. அது எல்லாத்தையும் நினைவு கூர்ந்து பார்த்தா அது எல்லாமே நடக்காத ஒன்று இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, அதெல்லாம் நடந்ததுனால இப்போ ரொம்பவே கஷ்டப்படுறோம், அவளை பாராட்ட கூட முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வேதனைப்படுறோங்க. இப்படியெல்லாம் சீரியலை கொண்டு போகணுமாய்யா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், ஆமாங்க அப்படியெல்லாம் போனாதான் நம்மளும் விறுவிறு சுறுசுறுன்னு பார்ப்போம். இல்லாட்டி யாராச்சும் சீரியலை பார்ப்போமா, அட போங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு வேற சீரியலை மாற்றிட்டு போயிட மாட்டோம். அதனாலதான் விறுவிறுப்பாக கொண்டு போறாங்களாமா. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நம்மளுடைய அப்டேட்ஸ் எல்லாத்தையும் ஒன்று ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.